துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக நடன ஆசிரியை திருமதி சசிகலா ராணி ஜெயராம் அவர்களுடைய துறை சார்ந்த பயணத்தினுடைய அனுபவங்களை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து வரப்போகின்றோம். கடந்த வாரம் நீங்கள் பார்வையிட்டிருப்பீர்கள், அவர் நடனத்துறை சார்ந்து தன்னுடைய ஈடுபாடு எவ்வாறு அதிகரித்தது, அதிலே தான் ஒரு துறை சார்ந்தவராக மிளிர்வதற்கு என்னென்ன பயிற்சிகளை தான் மேற்கொண்டேன், குருக்களிடம் எவ்வாறு அந்த பயிற்சியை பெற்றுக்கொண்டேன், அதே போன்று மாணவர்களுக்கும் குருவுக்கும் இடையிலான பக்தி நிலை எவ்வாறு இன்றைய காலகட்டத்திலும் தன்னால் கட்டமைக்கப்பட்டு அந்த விடயம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற விடயம் என்று பல விடயங்களை தொட்டு சென்றார். அத்தோடு மாணவர்களை இந்த பரதக்கலைக்குள் உள்வாங்கி அவர்களுக்கான பயிற்சிகளை எவ்வாறு வழங்கி வருகின்றேன் என்றும் பல விடயங்களை அவர்களுக்கு பகிர்ந்திருந்தார். நீங்களும் அந்த விடயங்களை பார்த்து பார்வையிட்டிருப்பீர்கள். அந்த நிகழ்ச்சியினுடைய விடயங்களை பார்க்க தவறியவர்கள் எங்களுடைய யூடியூப் பக்கத்தினூடாக சென்று அந்த விடயங்களை பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்ற விடயத்தையும் உங்களுக்கு சுட்டி காட்டிக் கொண்டோம். இன்றைய நாளிலும் நாங்கள் தொடர்ச்சியாக அவரோடு மிகுதி விடயங்களையும் நாங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். அதன் அடிப்படைகளை நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள் கடந்த வாரத்திலே. உங்களுடைய மாணவர்கள் தொடர்பாக கூறுகின்ற போது மாணவர்களுடைய அவர்களை எவ்வாறு ஊக்குவிக்கின்ற என்ற அடிப்படையில் அந்த விடயங்களை நீங்கள் இறுதியாக பதிவு செய்திருந்தீர்கள். எங்களுக்கு தேவையை நீங்கள் ஏற்கனவே குறிப்பிடுகின்ற போது வட இலங்கை சங்கீத சபையினால் நடத்தப்படுகின்ற பரீட்சை தொடர்பான விடயங்களை குறிப்பிட்டிருந்தீர்கள். அதை தவிர நீங்கள் மாணவர்கள் இந்த நடனத்துறையிலே முன்னேற்றம் அடைந்து கொண்டு செல்கின்றார்கள். ஒரு மாணவி ஒரு மாணவி அல்லது மாணவன் உங்களிடமிருந்து இந்த பயிற்சியை முடித்துக் கொண்டு அடுத்த இடத்துக்கு செல்கின்றார் என்ற அந்த முன்னேற்றத்தை என்ன வகையிலே நீங்கள் அதை கண்டுகொள்கின்றீர்கள்? அவை தொடர்பாக சற்று எங்களோட கூறக்கூடியதாக இருக்குமா?
அதை பற்றி நாங்கள் சொல்கிறதா இருந்தால் வட இலங்கை சங்கீத சபை எக்ஸாம் என்று சொல்கிறது வந்து ஒரு அந்த எங்களோட அந்த சிலபஸ், அவங்களோட சிலபஸ் வந்து ஒரு ஒரு ஆசிரியர் தரத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு அவங்களோட தரம்.
ம் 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 ம்
ஆறாவது தரம் எடுக்கிற ஒரு மாணவி அவங்க வந்து ஒரு டீச்சர்ஸ் டீச்சர் ஒரு ஸ்கூலில் போய் ஒரு டீச்சர் எப்படி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு டேலண்ட்ல இருக்காங்களோ அந்த டேலண்ட்டுக்கு வரக்கூடிய மாதிரி தான் அவங்க அதில் அந்த சிலபஸ் அமைச்சிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அப்படியான க கல்வி விஷயங்களை நாங்கள் இவங்களுக்கு சொல்லி கொடுத்து நாங்கள் கொண்டு போய் அவங்கள அந்த இடத்துல இப்போ என்னுடைய மாணவர்கள் கூட ஆறாம் தரம் எடுக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறாங்க, எடுத்தவர்களாக இருக்கிறாங்க.
ம் ம் ம்
நிறைய பேர் வந்து பல்கலைக்கழகம் போயிருக்கிறாங்க, சுவாமி விபுலானந்தா அழகியற் கற்கைகள் நிர்வாகத்தில் இருக்கிறாங்க. அது மாதிரி முடிச்சு வெளியேறி இருக்கிறாங்க.
ம்
அது போல ராமநாதன் யாழ்ப்பாணம் ராமநாதன் நுண்கலை கல்லூரியில படித்து வெளியேறி இருக்கிறாங்க.
உங்களை ம் ம்
அவங்களுக்கு இப்படியெல்லாம் படித்து வெளியேறதுக்கான தரவுகளை நாங்கள் எப்படி அடுக்கி கொண்டு போனோம்னு சொன்னால் இந்த என்சி வட இலங்கை சங்கீத சபையால் இடம்பெற இதுக்குள்ளால கொண்டு வந்தோம்.
ம் ம்
இப்போ வந்து பல வழிகளையும் பல இடங்கள்ல பல கல்வி நிறுவனங்கள் நடந்து பரீட்சைகளை வச்சு அதுக்குரிய சர்டிஃபிகேட்டுகள் எல்லாம் கொடுக்குறாங்க.
ம் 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 வழங்குறேன்.
அந்த மாதிரியான கற்றல் கூட நாங்கள் இப்போ கற்பித்து கொண்டு வரோம்.
ம்
எங்களுக்கு லண்டன் இவங்க ஒரு லண்டன் நிறுவனம் ஒன்று நான் லண்டனில் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணிட்டு அது மூலம் ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க. அப்படியான எக்ஸாமுகளுக்கெல்லாம் போட்டு இவங்களை நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறோம். ஆனபடியாக ஒரு தரம் வாய்ந்த ஒரு விடயமாகத்தான் இதை நான் கருதி கொண்டிருக்கிறேன்.
இவ்வாறு இருக்கக்கூடிய நிலையிலே நான் மீளவும் உங்களிடம் ஒரு விடயத்தை கேட்க வேண்டும். ஒரு மாணவி அல்லது ஒரு சிறுமி உங்களிடம் முதல் முதலாக கற்கை வருகின்றார். இந்த பரதக்கலையை பொறுத்தவரையில் அசைவுகள் என்பதும் அதே போன்று அங்கே பாவனைகள் என்பதும் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. வருகின்ற அந்த மாணவி, முதல் முதலாக வருகின்ற மாணவியை அந்த பரதக்கலைக்குள் உள்வாங்குவதென்றால் இந்த அசைவுகள் தொடர்பான விடயங்களை அவருக்கு நீங்கள் பயிற்றுவிக்க வேண்டும். அந்த விடயங்களை எவ்வாறு நீங்கள் அவருக்கு பயிற்றுவிக்கின்றீர்கள்? அதற்கு நீங்கள் கையாளுகின்ற தனித்துவமான நுட்பம் எவ்வாறு இருக்கிறது? எங்களுக்கு சற்று அந்த விடயங்களையும் கூறக்கூடியதாக இருக்குமா?
உண்மையாக என்னிடம் பயில்கின்ற அந்த க பரதநாட்டியத்தை பயின்று கொண்டிருக்கிற மாணவர்கள்ல வந்து நாலு வயசுலையும் இருக்கிறாங்க. நாலு வயசுலையும் இருக்கிறாங்க. இவங்களுக்கு இப்ப நாங்க பரதநாட்டியத்துல நமஸ்காரம் பண்ணு, இப்படி வை அப்படி எல்லாம் சொல்ல முடியாது. அதனால அவங்க எதை செய்யறாங்களோ அது மாதிரி நாங்க நமஸ்காரத்தை முதல்ல குரு வணக்கம் சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கு பிற்பாடு அவங்களுக்கு தட்டடவு நாட்டடவு என்று எங்கட அந்த வரிசையாக நாங்க படிக்கிற அந்த அடவு பயிற்சிகளை கொஞ்சம் விலத்தி வச்சுட்டு அவங்களுக்கு அபிநய பாடல்கள் சொல்லி கொடுப்போம். இப்போ அபிநய பாடல்கள் அவங்க விரும்புவாங்க கூட. எப்படி குட்டியாக்கள் தானே, அப்போ அவங்களுக்கு அந்த கிருஷ்ணர் கதையெல்லாம் சொன்ன உடனே ம் ம் கேட்பாங்க தானே. அப்போ உடனே நாங்கள் சொல்லி கொடுப்போம். சின்னஞ்சிறு கண்ணன் அவன் சிங்கார வண்ணன் திருட்டு கண்ணா, அவங்க உடனே என்ன செய்வாங்க, அதுக்கேற்ற மாதிரி அந்த கண்ணெல்லாம் கொண்டு போவாங்க. அப்படி ஊடாகத்தான் நாங்கள் அந்த சிறுவர்களை இதுக்குள்ள உள்வாங்குறோம். அப்படி வார சிறுவர்கள் கடைசி வரைக்கும் இந்த பாடத்தை விட்டு போக மாட்டாங்க. அவங்களுக்கு சரியான விருப்பம் என்ன, டீச்சர் ஆடுவா, டீச்சர் சொல்லி தருவா, டீச்சர் இப்படி பாப்பா, டீச்சர் இப்படி அவங்கள வந்து நாங்கள் கொஞ்சம் இறுக்கமாக கற்பிக்கிறோம் இல்லை, அவங்களுக்கு அபிநயம் மூலம் கொண்டு போயிட்டு தான் அதுக்கு பிறகு அந்த மெல்ல மெல்ல நாங்க கொண்டு போகலனாலும் அவங்க உள்ளுக்கு வந்துருவாங்க அந்த இதுல. அப்படித்தான் அந்த சிறுவர்களை நாங்க படிப்பிச்சு கொண்டிருக்கிறோம் அபிநயம் மூலம்.
உங்களுக்கு எந்த வயதில் ஒரு மாணவி அல்ல ஒரு மாணவன் வந்து இணைகின்ற போது அந்த பரதக்கலையை பழக்குவது ஒரு இலகுவானதாக இருக்கு? இப்ப நீங்க நான்கு வயது சிறுமி என்று குறிப்பிடுகின்ற போது அந்த அந்த சிறுமிக்கு வெளி சூழலான அழுத்தங்களோ அல்லது எந்த விதமான விடயங்களோ இருக்காது. அவருடைய மனது என்பது ஒரு விடயத்தை கற்கக்கூடிய விடயங்கள் உள்வாங்க. அதை இன்னும் ஒரு பத்து வயது சிறுமி என்கின்ற போது ஐந்தாம் புலமை பரிசில் பரீட்சையினுடைய ஒரு டென்ஷன் அங்கே இருக்கும். இன்னும் இன்னும் கொஞ்சம் சென்றால் ஓ லெவல் பரீட்சைக்கான ஒரு இது இருக்கு. அவ்வாறு இருக்கக்கூடிய நிலையிலே எந்த வயது உடைய சிறுமிகள் அல்லது மாணவிகள் உங்களோடு வந்து இணைகின்ற போது உங்களால் இலகுவாக அந்த பரதக்கலையை பழகக்கூடியதாக இருக்கு, அல்லது அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ஒரு சவாலாக அமையவில்லையா? அதை தொடர்பாக கூறக்கூடியதாக இருக்கு.
என என்னை பொறுத்தவரையில நான் எந்த வயது உள்ளாக்களையும் எனக்குள்ள உள்வாங்கக்கூடிய ஒரு இது நான் வச்சிருக்கிறேன், அதை படிப்பிக்கிற ஒரு சந்தர்ப்பத்துல. அதே நேரம் அரசாங்கம் சொல்லியிருக்கிற முறை ஆறாம் வகுப்பு தரம் ஆறில் தான் பரதநாட்டியம் கற்க முடியும்னு சொல்லி. காரணம் என்னன்னு சொன்னா பிள்ளைகளுக்கு அது சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் இறுக்கமானதாக இருக்கும் என்றபடியா தான் அவங்க ஆறாம் வகுப்புல அதை வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த பிள்ளைகளை நாங்க இங்க நாலாம் நாலு வயது, சில பேர் பிள்ளைகளை மூன்று வயதுலையும் கொண்டு வந்து சேர்க்க நினைக்கிறாங்க. எப்படி சொல்லுவாங்க, அவங்க கையில பிள்ளையை தூக்கி இருப்பாங்க, சொல்லுவாங்க வந்து பிள்ளை டிவியை பார்த்து ஆடுது டீச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அதை நாங்க அவாய்ட் பண்ணக்கூடாது. காரணம் என்னன்னா அப்படிப்பட்ட பிள்ளைகளும் அவங்க அபிநயம் செய்யக்கூடிய ஆக்களா தான் இருக்கிறாங்க உண்மையில. ஆனா ஆறு ஆறாம் வகுப்பு தரம் ஆறுல பத்து வயதுக்கு கூடினாக்கள் தான் அந்த நம்பர்ஸ் எண்ணுவாங்க. இப்ப நாங்க என்ன சொல்லுவோம், தெய் யா தேய் பிள்ளைகள் இதுல வந்து மூன்று தட்ட வேணும், இதுல ஒன்று தட்ட வேணும்னு சொன்னா பிள்ளைக்கு ஒன்று ரெண்டு மூன்று தெரியணுமே முதல். அப்ப அதுக்காக வேண்டி அவங்க ஆறாம் வகுப்புல அதை வச்சிருந்தா கூட நாங்க கொண்டு போக முடியும்ன்றதுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறேன். காரணம் இந்த இப்ப சொல்லுவாங்க கொஞ்சம் வளர்ச்சி குறைஞ்ச பிள்ளைகள் இருக்கிறாங்க தானே, அவங்கள கூட நான் சவாலா ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். ஏண்டா இப்ப பதாகஸ் பிடிக்கக்குள்ள இப்படித்தான் பிடிப்போம், அந்த பிள்ளைக்கு விரல்கள் சரியா இருக்காது, இருந்தா கூட அப்படியான மாணவிகளை நாங்க உள்வாங்கி இருக்கிறோம்டா. இதுக்கு வயசு எது என்றிடம் கூட்ட என்ன என்ன பொறுத்த வரைக்கும் நாலு வயசுக்கு பிறகு அவங்க செய்யலாம் மாதிரி தான் இருக்கேன்டா. அதுக்கு உதாரணமா எங்களோட ப்ரோக்ராம்களை பாக்குறாக்களுக்கு தெரியும், அந்த குட்டியாக்கள் கூட ஏறி அவங்க ப்ரோக்ராம் செய்யறாங்க, அம்மா அப்பாவை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க, செய்யறாங்க. இப்ப நாங்க சொல்லி கொடுத்துட்டு நாங்க முன்னுக்கு ரெண்டு கையை காட்டக்கூட தேவையில்லை. அவங்க ஆனபடியா அந்த வயசுன்றது வந்து ஒரு நாலு வயதுக்கு மேல நான் இந்த வகுப்புல எடுத்துக்கொண்டிருக்கிறேன்.
நிச்சயமாக இன்னும் பல விடயங்கள் தொடர்ச்சியாக பேசலாம். ஆசிரியை திருமதி சசிகலா ராணி ஜெயராம் அவர்கள் எங்களோடு இணைந்து தன்னுடைய துறை சார்ந்த பயணத்தினுடைய அனுபவங்களை பகிர்ந்து வருகின்றார். தொடர்ச்சியாக நாங்கள் அவரிடம் பேசலாம். இவ்வாறு நீங்கள் மாணவர்களை பயிற்றுவிக்கின்றீர்கள். பரதக்கலையை பொறுத்தவரையில் தனியே பரத அசைவுகளோடு மாத்திரம் அல்லது அந்த கலையோடு மாத்திரம் நின்றுவிட முடியாது. அவர்களுக்கு இசைத்துறை மீதான ஒரு ஈடுபாடும் அவசியமாக இருக்கிறது. உங்களுடைய மாணவர்களுக்கு இந்த இசைத்துறை சார்ந்த பயிற்சிகளையும் நீங்கள் வழங்குகின்றீர்களா? அவை தொடர்பாக அவர்களுக்கு என்ன வகையான ஊக்கப்படுத்தல்களை வழங்கி வருகின்றீர்கள்?
என்னுடைய வகுப்பில் சில ஆசிரியர்களுக்கு வந்து சங்கீதம் சம்பந்தமான விடயங்கள் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும் பரதநாட்டிய ஆசிரியர்களுக்கு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு சிலபஸ்லயே இருக்குது, நாங்க சங்கீதமும் படிச்சு கொள்ள வேண்டும். காரணம் சங்கீதமும் நடனமும் அப்படின்னு சொல்லவும் இல்லாத நாங்க மிருதங்கம் வயலின் எல்லாம் இருந்தாலும் கூட இந்த சங்கீதம் நடனம்ன்றது வந்து பின்னி பிணைஞ்சதுதான். காரணம் என்னென்னா எங்களோட பாடங்களுக்கு பாடங்கள்ல வந்து நாங்க தாளம் போட்டு சொல்றதெல்லாம் மிருதங்கத்துக்குள்ளால வந்தாலும் கூட சங்கீதத்துக்குள்ளால வந்தாலும் கூட இந்த சங்கீதம் என்றது வந்து டான்ஸோட மிகவும் நெருங்கின ஒரு விஷயம். இப்ப நாங்க ஒரு ஜதீஸ்வரம் படிப்பிக்க போறோம் பிள்ளைக்கு, அதாவது நாட்டிய கச்சேரி ஒழுங்குமுறையில நாங்க கற்பித்தல்ல கையாளுற பாட பகுதி.
அந்த பாடப்பகுதியில் அந்த ஜதீஸ்வரம் என்ற பகுதி எடுத்துக்கொண்டா அந்த ஜதீஸ்வரம் பிள்ளைக்கும் பாட தெரிய வேணும், அந்த ஆசிரியருக்கு கற்பிக்கிற ஆசிரியருக்கும் பாட தெரிய வேணும். அப்படி பாட தெரிஞ்சாதான் அவங்க அந்த டான்ஸை அதுக்குரிய பகுதியை சபையோருக்கு வெளிப்படுத்துகிற நேரம் வடிவாக விளங்கும். இப்போ நீங்கள் உதாரணமாக பாருங்க, நான் சொன்ன இந்த விஷயத்தையும் உங்களுக்கு சிம்பிளாக விளங்கப்படுத்துகிறேன். இந்த ஜதீஸ்வரம் என்ற ஒரு பகுதி ஓ லெவல்ல இருக்கு அவங்களுக்கு. அது எப்படி பாட வேணும்னு சொன்னா ஒரு டீச்சருக்கு பாட தெரியும், பிள்ளைக்கும் பாட தெரியும். பாருங்க, சா சா நி த த ப ப ம க ரி ரி சா சரி ச ப ம த ப ம ப த சா. இப்ப டீச்சர் பாடுறேன். இதே மாதிரி பிள்ளை பாடணும், பாடினா தான் பிள்ளை தாளம் போடும். இந்த ஸ்வரங்கள் பிள்ளைகளுக்கு பரிச்சயம் இருக்கணும் தானே. அதனால அவங்க வேற வகுப்புகள்லையும் போய் படிச்சு கொள்ளலாம் இந்த பகுதியை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் படிக்கிறதையே கேட்டு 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 பிள்ளைகள் பாடுவாங்க.
அடிப்படை
அப்படி இருக்கக்குள்ள அந்த கை செய்யும் போது அவங்களுக்கு பாட தெரிஞ்சிருந்தா வடிவா நீட்டா செய்யலும். அதாவது சா சா நி த த ப ப ம க ரி ரி அந்த ஸ்வரங்களோட ஒட்டி அதோடய அவங்க செய்யக்கூடிய மாதிரி இருக்கிறதுக்கு கட்டாயம் அவங்களுக்கு இந்த இசை தேவை, சங்கீத அறிவு தேவை.
சங்கீத இசை பாட்டு.
எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் ஒரு செகண்ட் கிரேட் வரைக்கும் என்றாலும் கூட இதை நான் பாடுறதை கேட்டு பாடினாலும் அவங்களுக்கு ஒரு சிலபஸ் திட்டத்தின்படி ஃபோர்த் கிரேட் படிக்க போகிற பிள்ளைக்கு செகண்ட் கிரேட் அல்லது ஃபர்ஸ்ட் கிரேட்ல மியூசிக்கில் சர்டிஃபிகேட் இருக்கணும். அதனால நாங்கள் மியூசிக் ஆசிரியர்களிடம் அவங்கள அனுப்பியும் இருக்கிறோம். நாங்களும் சிலது சொல்லக்கூடியதை சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
இந்த இடத்தில் நான் கேட்க வேண்டும், நீங்கள் பரதக்கலையை பழகுகின்ற போது அந்த கால பகுதியில் உங்களுக்கு இந்த சங்கீதம் தொடர்பாக எவ்வாறு அவர்கள் உங்களை பலப்படுத்தினார்கள், அந்த அனுபவங்கள் தொடர்பாக எங்களுக்கு கூறக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமா என்னுடைய ஆசிரியர், நான் படித்த என்னுடைய குரு எல்லோருமே எங்களை அந்த மாதிரி வழி நடத்தினபடியாக தான் நாங்கள் இப்போ இப்படி பாடுறோம். அதனால் எங்களை வந்து சங்கீத ஆசிரியர்கிட்ட அனுப்பியிருந்தாங்க. திருமதி நிஸ்கானந்தராஜா என்ற ஒரு ஆசிரியர்கிட்ட தான் நான் சங்கீதம் படித்தேன். நான் ஒரு தேர்ட் கிரேட் வரைக்கும் படிச்சிருக்கிறேன், அதுக்கு மேலே நான் படிக்கல. ஆனால் அதை கொண்டு மேலே படிப்பி படிக்கக்கூடியதாக இருக்குது. அந்த வழிகாட்டலை நாங்கள் இப்போவும் இவங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக தேவை எங்களுக்கு சங்கீதத்தில். சங்கீதம் எங்களுக்கு பரதநாட்டியத்தோட ஃபுல்லுமே முழு முழுதுக்குமே வரும். ஏ லெவலுக்கு வந்தால் அதில், கேம்பஸ் போனோமா அதில், இப்போ நாங்கள் படிப்பிக்க போகிறோமா அதில், இப்போ நாங்கள் தட்டி கொண்டு பாடணும் டான்ஸ் டீச்சர்ஸ். அப்போ சா சா நி த த ப ப ம க ரி ரி சா. அப்போ அதுக்கு எங்களுக்கு அது தேவை. அதனால நாங்கள் எங்களை இவங்களையும் நாங்கள் அதே வழியில் எங்களோட குரு எங்களை எப்படி வழி நடத்துனாங்களோ அதே மாதிரி சொல்லி கொண்டிருக்கிறோம்.
எப்படி இப்போ உங்களிடம் இதுவரை காலம் கற்ற மாணவர்களிலே எத்தனை மாணவர்கள் முழுமையாக கற்று அவர்கள் அரங்கேற்றம் செய்திருக்கின்றார்கள்? அப்படியான மாணவர்களுடைய அனுபவங்கள் எவ்வாறாக இருந்தது? அது தொடர்பாக உங்களோட கூறக்கூடியதாக இருக்கும்.
அதுல வந்து நாங்க அந்த ப்ரோக்ராம் அதுகள் செய்யற நேரம் எல்லாரையுமே நாங்க நிகழ்ச்சியில சேர்த்துக்கொள்றோம். அவங்க அரங்கேறாங்க, அரங்கேற்றமாக அது நடக்குது. அது ஒரு வகையில் இருக்க, இந்த தனி அரங்கேற்றங்கள் நீங்கள் இப்போ கேட்க போற விஷயத்துல வந்து எங்களோட மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. என்னன்னு சொன்னா ஃபினான்ஷியல் பிரச்சனை ஒன்று இருக்கு தானே, அது எங்களுக்கு ஒரு சவாலாக அமைஞ்சிருக்கு. அதனால எங்களுக்கு அந்த தனித்தனி அரங்கேற்றங்கள் செய்யறது மிகவும் குறைவாக இருக்கு.
சவாலான.
இருந்தாலும் அந்த சவாலை நாங்க உடைச்சி இப்ப நாங்க கிரிஃபின் எக்ஸாம் ஒன்றில் இணைஞ்சு கொண்டோம். அந்த இணைஞ்ச அந்த சந்தர்ப்பத்துல அவங்க கொஞ்சம் குறைச்சி, அதாவது இப்போ ஒரு அரங்கேற்றம் செய்யறண்டா பிள்ளைகளுக்கு ஒரு பதினஞ்சு லட்சம் அப்படி வேணும். அப்ப பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, அந்த பிள்ளைக்கு அதை சீதனம் கொடுத்து கல்யாணம் கட்டிடலாமே அப்படின்னு சொல்லுவாங்க இல்ல. அப்ப அப்படி இருக்கிற பட்சத்துல இதையும் நாங்க வளர்க்க வேணுமே என்று அதோட நாங்க ஜாயின் பண்ணோம். ஜாயின் பண்ணி இந்த இந்த வருடத்துல தான் நாங்கள் அதை முயற்சி செய்து ஒரு கொஞ்சம் காசு அதுக்கு பயன்படுத்தி அரங்கேற்றம் செய்திருக்கிறோம். அதாவது அரங்கேற்றம் என்று சொல்றதை மினி அரங்கேற்றம் என்று தான் நான் சொல்லுவேன். அப்படி ஒரு அரங்கேற்றத்தை செய்திருக்கிறோம். அதுல எங்களோட மாணவர்கள் நாலு பேர் இப்ப செய்திருக்கிறாங்க. அதாவது இந்த வருடம் தான் நாங்கள் அதை தொடங்கி இருக்கிறோம். இப்ப இது கொஞ்சம் காலம் இப்ப நாங்க இதை காட்டி இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னதுக்கு பிறகு பெற்றார் கொஞ்சம் தெளிவடைஞ்சிருக்கிறாங்க. இப்ப அவங்களும் இனி நாங்க இப்படி செய்யலாமே, அப்ப அது கூடாகவும் நாங்க எங்களோட கலையை வளர்த்து விடலாம். இந்த அரங்கேற்றம் என்று சொல்ற இதுங்களை முழுமையாக செய்ய முடியாம இருக்கிறதும் ஒரு எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையா தான் இருக்கு. என்றாலும் நாங்க இனி வரும் காலத்துல அதையும் யோசிச்சிருக்கிறோம் செய்யறதுக்கு.
நாங்கள் இதுவரை உங்களுடைய மாணவர்கள் தொடர்பாக விடயங்களை, பரதக்கலையினுடைய சில நுட்பங்கள் தொடர்பான விடயங்களை கேட்டுக்கொண்டோம். இன்று சமூக பொது வெளியில் இந்த பரதக்கலை தொடர்பான பார்வை எவ்வாறு இருக்கின்ற விடயம் தொடர்பாக நாங்கள் சில விடயங்களை பெற்றுக்கொள்வது அவசியமானதாக இருக்கிறது. காரணம், உங்களை போன்ற ஆசிரியர்கள் தான் அந்த விடயங்களை அவதானிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அதன் அடிப்படையில் நான் நேரடியாக வினாவுக்கு வருகின்றேன். இன்று இந்த பரதக்கலை தொடர்பான ஈடுபாடு, பரதக்கலை மீதான ஈடுபாடு சமூக மட்டத்திலே எவ்வாறு பார்க்கப்படுகின்றது, அவை தொடர்பாக உங்களுடைய அவதானம் எவ்வாறாக இருக்கிறது?
இன்றைக்கு இன்றைக்கு இப்ப இப்ப இருக்கிற சூழ்நிலையில பாக்குற நேரம் இந்த பரதநாட்டியத்தை கற்றுக்கொள்ளணுமென்ற ஒரு இது வந்து கொஞ்சம் விலத்தி இருந்தாலும், அதாவது இப்ப இந்த பாடத்திட்டங்கள் மாறுற விஷயங்கள் இருக்கு தானே, அதுல இருந்து கொஞ்சம் பெற்றார் வந்து அதை கொஞ்சம் அதை அவாய்ட் பண்ணி மற்றதுகளுக்குள்ள போகலாம் அப்படின்னு இருக்கிற சந்தர்ப்பம் இருந்தாலும் கூட சில இந்த மேகசின்கள் அப்படியான இதுகளில் வர விஷயங்கள், பிறகு தகவல் தொழில்நுட்பம் அதுகளுக்கு ஊடாக வர விஷயங்கள் எல்லாம் வச்சு பார்க்குற நேரம் இதை கற்றுக்கொண்டா பிள்ளைகள் இந்த பாடத்தை கற்றுக்கொள்றாங்களா இருந்தா அவங்களோட பிரெயின் எப்படி எப்படி எல்லாம் மாறுதுன்னு சொல்லி இந்த ஊடகங்களூடாக வெளியிடப்படுற விஷயத்தை வச்சு பேரண்ட்ஸ் இன்னுமே விடலை. இப்ப சமூகத்துல இதுக்கு ஒரு நல்ல மதிப்பு இருக்கு, இன்னும் இருக்குது, இருக்கும் என்று தான் நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னா இவ்வளவு இருந்தா கூட எங்கள்கிட்ட எப்படி அப்படின்னு சொன்னா இவ்வளவு இருநூறு முந்நூறு பிள்ளைகள் வராங்க கிளாஸுக்கு, அப்ப அவங்க அதை ஏற்றுக்கொள்றாங்க என்றதை நான் இப்ப விளங்கி கொண்டிருக்கிறேன். அதனால சமூகத்துல பரதநாட்டியத்துக்கு இன்றைக்கும் தான் நாளைக்கும் தான் அடுத்தும் தான் ஒரு நல்ல ஒரு மதிப்பு இருக்கு. அதனால சமூகத்துல இதை வந்து நாங்க கொண்டு போறதும் கொஞ்சம் எங்களுக்கு இப்ப லேசா இருக்கிற மாதிரி எனக்கு விளங்குது. என்னென்னா பெற்றார் கொஞ்சம் தெளிவடைஞ்சிருக்கிறாங்க இதுல. பிள்ளைகளுக்கு இதை கற்றுக் கொடுக்கறதால மற்ற பாடங்களை பிள்ளைகள் இந்த கஷ்டம் ஏண்டா எங்கிறதுக்குள்ள வந்து ஆட்டோமேட்டிக்காவே உடற்பயிற்சி இருக்கு. பின்ன அவங்க மற்ற விஷயங்களை கிரகிக்கிறதுக்குரிய விஷயங்கள் இருக்கு. பிள்ளைகள்கிட்ட வந்து பக்தி உணர்வு ஏற்படுது. அது மாதிரி குழு ஒற்றுமை அவங்களுக்குள்ளால வருது. மற்றாக்களோட போய் பேசுற பண்பு அவங்கள்ட்ட வருது. அப்ப இன்னொரு ஆளை தட்டி கொடுக்குற பண்பு வருது அவங்களுக்கு. பிற தோல்வி வெற்றியை வந்து ஏற்றுக்கொள்ற தன்மை இந்த போட்டிகள் மூலமா வருது. அப்ப அதனால அவங்க இதெல்லாம் கொஞ்சம் இப்ப ஸ்டடி பண்றது எங்களுக்கு விளங்குது. எங்களுக்கும் அதை கொஞ்சம் கொடுக்கக்கூடியதா இருக்கு. அதுவும் இப்ப எங்களை போல ஆசிரியர்கள் வந்து நாங்க நாங்க சொல்றதை வச்சு அவங்க அதை ப்ராக்டிக்கலா உணர்றாங்கன்றபடியா சமூகத்துல இதுக்கு ஒரு நல்ல இடமும் இருக்கு. அவங்களுக்கு நாங்க செய்யக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்குது.
இது எங்களுடைய சமூக பொதுவெளியினுடைய அவதானமாக இருக்கின்றது. இன்னொரு பக்கம் இருக்கிறது தமிழ் மக்களை பொறுத்தவரையில் புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடியவர்களுடைய ஈடுபாடு. புலம்பெயர்ந்து சென்றாலும் எங்களுடைய கலைகளை அவர்கள் கட்டி காக்க வேண்டும் என்ற ஒரு ஈடுபாடு இருக்கிறது. அவ்வாறு புலம்பெயர் தேசங்களிலிருந்து உங்களிடம் இருந்த பயிற்சிகள் தொடர்பாக தற்போது பலர் இந்த இலத்திரனியல் சாதனங்கள் ஊடாக அந்த பயிற்சிகளை பெறுவதற்கின்ற விடயங்கள் இருக்கிறது. அல்லது உங்களுடைய மாணவர்கள் புலம்பெயர்ந்து சென்று அங்கு பயிற்சிகளை வழங்குகின்ற போது உங்களிடமும் சில கருத்துக்களை கேட்பார்கள், ஆலோசனைகளை கேட்பார்கள். அவ்வாறான சந்தர்ப்பங்கள் இருக்கிறதா? புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடியவர்களுடைய பார்வைகள் இந்த பரதக்கலை எவ்வாறு அங்கு பரிச்சயமாக அல்லது அங்கு எவ்வாறு பரவி செல்கிறது, இவை தொடர்பாக எங்களுக்கு சற்று கூறக்கூடியதாக இருக்குமா?
ஆம், இது வந்து எப்படி சொல்றதுன்னு சொன்னா, நான் மட்டக்களப்பை மட்டும் வச்சு நான் இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்ல முடியாது, இலங்கையை வச்சே சொல்லலாம். இலங்கையில இருக்கிற கலைஞர்கள், அதுவும் என்னுடைய குரு திருமதி கமலா ஞானதாசாக இருக்கும்போது, தவராஜரட்னம் அம்ம அம்மணியாக இருக்கும்போது, இந்த கலாகீர்த்தி சாந்தினி சிவனேசனா அவங்களா இருக்கும்போது, அவங்கள மாதிரி நிறைய கலைஞர்கள் இலங்கையில் இருக்க. இவங்கட இப்போ எங்கட மாணவர்கள் போய் வெளி நாடுகளில் படிப்பிக்கிறாங்க, நடக்கிறது ஒரு கொஞ்சமாக இருந்தாலும் இப்படியான அந்த ஆசிரியர்கள் மாணவர்கள் நிறைய அங்க படிப்பிச்சு கொண்டிருக்கிறாங்க. எங்கட அளவுக்கு நான் இப்ப வரை இன்று வரை அறிஞ்ச விஷயத்துல இருந்து சொல்றேன், எங்கட அளவு இப்ப இந்தியாவுல இப்படி இந்தியாவில இருந்து தான் பரதம் இங்க எங்களுக்கு வந்தது. அப்ப அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல அங்க விட இங்க விட வெளியில சரி சமம் தரமா அங்க போய் கொண்டிருக்கு இந்த கலை என்று. இப்ப என்னுடைய தம்பி, என்னுடைய பெரியம்மாவோட மகன் ஒரு ஆள் கனடாவில் இருக்கிறார். அவர் ஒரு மிருதங்க படிச்ச ஒரு கலைஞர். அவர் போ அங்க கனடாக்கு புலம்பெயர்ந்து போனாலும் உடனடியாக உடனடியாக இந்த கிளாஸை ஜாயின் பண்ணி செய்யக்கூடிய அளவுன்னு சொன்னால் அங்கேயும் இது எந்த அளவு பரம் அப்ப எங்கட பரம்பலா இருக்கிற அந்த சமூகத்துல அங்க வெளிநாடுகள்ல இது சரியான ஒரு முறையில தான் கற்பிக்கப்படுது.
எவ்வளவு ம்.
இப்ப அண்மையில என்னுடைய எனக்கு சுவாமி விபுலானந்த இசை நடன கல்லூரியில எனக்கு கற்பித்து தந்த என்னுடைய குரு திருமதி பிரம் பிரிமினி விமலதாஸ் அவங்க வந்திருந்தாங்க. அப்போ அவ சொல்ற அவ வந்து எப்படின்னா அங்கே நடக்கிற எக்ஸாமுக்கெல்லாம் லண்டன்ல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அவங்களோட நிறுவனத்துக்கு ஊடாக எல்லா நாடுகளுக்கும் எக்ஸாமினராக போகிற ஒரு ஆசிரியர், என்னுடைய மதிப்புக்குரிய ஒரு ஆசிரியர். அவங்க வந்து இன்றும் இப்போ இருபது முப்பது வருடங்களுக்கு பிறகு நான் அவங்கள சந்திச்சிருக்கிறேன். அவங்களுடைய ஃபோட்டோ எல்லாம் இருக்கு, நாங்கள் இதில் ஷேர் பண்ணுறேன்னா ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். அந்த அவ கூட அவங்க கூட அப்படி இங்கே எங்களுக்கு எப்படி சொல்லி தந்தாங்களோ அதை அங்கே செய்கிறாங்கன்றதுக்கு ஆதாரம் இங்கே வந்து எங்களுக்கு அதே மாதிரி ஒரு செமினார் செய்தாங்க. அப்போ அங்கே எவ்வளவு தூரம் அந்த கலை இருக்கு, நாடு நாடு நாடா அவங்க எக்ஸாமினராக போகிறாங்கன்னு சொன்னா இந்த கலை சமனாக இங்கே எப்படி இருக்கோ அப்படித்தான் அங்கேயும் பரவி இருக்கு. சில இடங்கள்ல அந்த போதாமை காரணமாக ச மாணவர்கள் கொஞ்சமா, அதாவது அவங்க சொல்றாங்க சிலபஸ் குறைய, எங்களோட சிலபஸை விட அங்கே சிலபஸ் குறையன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பிள்ளைகளோட பெர்ஃபார்மன்ஸை நான் எந்த ஸ்டூடெண்ட்ஸ் எந்த ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்களோட அந்த ஃபேஸ்புக் ஊடாக பார்க்குற நிகழ்வுகளை வச்சு பார்த்தா நல்லா இருக்கு. எந்த லெவல்லையே எங்களோட பண்பாடு கலாச்சாரம் மாறாம அப்படியே பரதம் பரதமாக இருக்கு.
பயணம். நான் நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கின்றோம். இரண்டு முக்கியமான விடயங்கள் இருக்கிறது. எங்களுடைய வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் இரண்டு முக்கியமான இசைத்துறை இலே மிக அர்ப்பணிப்பு மிக்க பணிகள் மேற்கொண்டு வருவது ஒன்று ராமநாதன் நுண்கலை பீடம், மற்றது எங்களுடைய சுவாமி விபுலானந்தா அழகிய கற்கை நிறுவனம். இந்த இரண்டினுடைய பணிகளும் சமகால பகுதியிலே எவ்வாறாக இருக்கிறது? உங்களுடைய பார்வையில் உங்களுடைய மாணவர்களும் அங்கு பலர் கற்று வருகிறார்கள். அதை தொடர்பாக எங்களுக்கு சற்று கூறக்கூடியதாக இருக்குமா?
மிகவும் அவர்களுடைய இந்த பணி நான் சிறப்பாகத்தான் சொல்லுவேன். காரணம் என்னென்னா, நாங்கள் வந்து ஒரு ஏ லெவலில் உள்ள அந்த சிலபஸுக்குள்ளே தான் நாங்கள் கொண்டு போய் அவங்கள அவங்களோட கையில் ஒப்படைக்கிறோம். ராமநாதன் நுண்கலை கல்லூரியாக இருக்கட்டும், சுவாமி விபுலானந்த அழகிய கற்கைகளான நிர்வாகமாக இருக்கட்டும், அந்த இடத்துல அவங்க இந்த பிள்ளைகளுக்கு என்ன என்ன போய் சேர வேணுமோ அந்த விஷயங்கள் எல்லாம் தேடி கொடுக்குறாங்க. எப்படி இந்தியாவில் நீங்கள் இப்போ கொஞ்சம் எனக்கு முன்னுக்கு சொன்ன மாதிரி இந்தியாவிலிருந்து கலைஞர்கள் கொழும்புக்கு வராங்க, ப்ரோக்ராம் செய்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. அவங்களை எல்லாம் இங்கே அழைச்சி ஒரு செமினார், ஒரு உருப்படியை சொல்லி கொடுக்கறது, அப்படியான விஷயங்கள்லாம் இவங்க சொல்லி கொண்டு வராங்க.
அழைத்து வந்து
ஆனால் எல்லாம் இது இங்கேயும் சரி, ராமநாதனும் சரி, ராமநாதன் நுண்கலை கல்லூரி நுண்கலை கழகம் அவங்களோட ப்ரோக்ராம் பார்க்கக்கூடியதாக இருக்குது. என்னுடைய மாணவி பெஸ்டான மாணவிகள் அங்கே ரெண்டு பேர் இப்போ கடைசியாக படிச்சு கொண்டு இருக்கிறாங்க நிறைய பேர். ஆனால் அந்த ரெண்டு பேரும் இப்போ ஃபைனல் இயரில் இருக்கிறாங்க. ஆக திறமையான பகுதிகள் சில, இப்போ ஒரு நாட்டிய நாடகம் ஒன்று எடுத்துக்கொண்டா அந்த நாட்டிய நாடகத்தில் வரக்கூடிய முக்கியமான கதாபாத்திரங்கள், இந்த கதாபாத்திரங்கள் எல்லாம் என்னுடைய மாணவர்கள் அதில் பங்கேற்று செய்கிறாங்க.
முக்கியமான பாத்திரம் உங்களுடைய
அப்போ அவங்க அப்படியெல்லாம் உருவாகிறதுக்கு காரணம் யாரு? இப்போ சுவாமி விபுலானந்த அழகிய கற்கைகள் நிர்வாகத்தை எடுத்துக்கொண்டா இதே மாதிரி இங்கிருந்து ப்ரோக்ராம் இந்தியாவுக்கு கொண்டு போறாங்க. அதுக்கெல்லாம் நம்முடைய மாணவர்கள் அதுல என்னுடைய என்று சொல்றதை விட எல்லா எங்களோட கற்கிற கற்பிக்கிற மாணவர்கள், ஆசிரியர்கள் மாணவர்கள் எல்லாம் போய் கொண்டிருக்கிறாங்க.
எல்லாம் சேர்ந்து ம்
அப்ப அது என்னத்தை எங்களுக்கு காட்டுதுண்டா அவங்களுடைய பணியைத்தான்.
பணிகள்
அவங்களோட பணி வந்து சிறப்பாக இருக்கு, மேலேயும் சிறப்பாக செய்யறதுக்கு அவங்க வேலை செய்து கொண்டு இருக்கிறதாக என்னிடம் மாணவர்கள் ஆலோசனை கதைச்சு கொள்ளுவாங்க.
பகிர்ந்து கொள்கிறார். அதே போன்றுதான் நாங்கள் உங்கள் சார்ந்த சில விடயங்களை, நீங்கள் பொதுவாக நாங்கள் இந்த பரதக்கலை தொடர்பான விடயங்களை பார்த்திருக்கின்றோம். நீங்கள் இதுவரை பெற்றுக்கொண்ட விருதுகள் தொடர்பாகவும் எங்களோடு சற்று கூறக்கூடியதாக இருக்குமா? என்னென்ன விருதுகளை நீங்கள் இதுவரை பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள்?
விருதுகள் நடனக்கலை மாமணி என்ற விருது பெற்றிருக்கிறேன். பிறகு கலாவித்தகர் என்ற பட்டம் எனக்கு கிடைச்சிருக்கு. பயிற்றப்பட்ட நடன ஆசிரியர் என்ற அது எனக்கு கிடைச்சிருக்கு. இது போல பாடசாலைகளில் நாங்கள் செய்கிற இதில் பார்த்துட்டு எங்களுக்கு வித்தகர் விருது, வித்தகி விருது இப்படி என்று சொல்லி ஒவ்வொரு ஒரு பேரும் கொடுத்து கொடுத்துருக்குறாங்க.
விருது
இப்போ எனக்கு இப்போ அண்மையில் இடம்பெற போகிற ப கிழக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் அமைச்சினால ஒரு இது விருதுகள் வழங்குவாங்க அவங்க.
பண்பாட்டு
ஆற்றுகை கலைஞர்கள் அப்படி என்று ஒவ்வொரு ஒரு இதுக்கும் கேட்டகரிக்குள்ளால க விருதுகள் வழங்குவாங்க. அதில் நான் என்ன என்னுடைய பெயரும் அதில் செலக்ட் ஆகியிருக்கு.
சிபாரிசு
ஆற்றுகை கலைஞருக்கான வித்தகர் விருது, அதுக்காக நான் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறேன்.
கிழக்கு மாகாண பண்பாட்டு. நிச்சயமாக நாங்கள் அந்த விருதை பெற்றுக் கொள்வதற்கு உங்களுக்கு முன்கூட்டியே எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியினுடைய இறுதிப் பகுதியாக நாங்கள் வருகின்ற எல்லா துறை சார்ந்த பிரமுகரிடம் கேட்கின்ற ஒரு விடயம், இன்றைய இளம் சமூகத்திற்கு நீங்கள் கூறக்கூடிய ஒரு ஆலோசனை, நிகழ்ச்சியுடைய இறுதிப் பகுதியாக என்ன ஆலோசனையை உங்களால் கூறக்கூடியதாக இருக்கும் என்று பலரும் இளம் சமுதாயத்தை பொறுத்தவரையில் பல்வேறுபட்ட விமர்சனங்களை தான் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு விமர்சனங்கள் தேவையில்லை, அவர்களை வழிப்படுத்துவதற்காக உங்கள் போன்றவர்களுடைய ஆலோசனைகள் தான் தேவை. அதன் அடிப்படையில் உங்களோட ஆலோசனையாக இன்றைய இளம் தலைமுறைக்கு கூறக்கூடிய விடயம்.
இப்போ இருக்கிற சமுதாயம் வந்து இப்போ நான் ஒரு ஆசிரியராக இருக்கிற காரணத்தால பல பிரச்சனைகளை நாங்கள் முகம் கொடுக்குறோம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்கிறோம். இப்போ அண்மை காலத்தில் வந்து பிள்ளைகள் போதைப் பொருள் அடிமை அப்படி இதெல்லாம் இருக்கிற ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் பார்க்குறோம். ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் இப்படியான பிரச்சனைகள் எல்லாம் எங்கள்கிட்ட வந்து கொண்டிருக்குது. அதை பாடசாலை ரீதியாக சோல்வ் பண்ணக்கூடியதை சோல்வ் பண்ணுறோம். அது மாதிரி எங்களோட கலைஞர்கள் எங்களோட அதுகளுக்கூடாக செய்கிறோம், கலை நிறுவனத்துக்கு ஊடாக செய்கிறோம். அப்படியெல்லாம் செய்து கொண்டு இருந்தாலும் கூட இந்த மாணவர்கள் மாணவர் பருவம் அவங்க தானே இளைஞர்களாக அங்கே போக போகிறாங்க. அப்போ இங்கே நாங்கள் அதை செய்து விட்டு அவங்க அங்கால போயிட்டு நல்ல ஒரு விஷயத்த க மேற்கொண்டு போக போகிறாங்க. அப்படியான ஆட்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவெண்டா, நீங்கள் ஏதாவது ஒரு கலைத்துறையில் பரதநாட்டியமாக இருக்கட்டும், வயலினாக இருக்கட்டும், வீணையாக இருக்கட்டும், மிருதங்கமாக இருக்கட்டும், சங்கீதமாக இருக்கட்டும், அதாவது வாய்ப்பாட்டிசையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஏதாவது ஒரு துறையில நீங்க இருக்க வேண்டும் என்று தான் நான் ஆசைப்படுறேன்.
வாய்ப்பாட்டு. ம்.
காரணம், அது உங்களை வேற ஒரு சிந்தனைக்கு ஆளாக்காது. எப்பவுமே கலைகளங்களை நல்ல ஒரு இடத்துல, ஏ ஏன் அப்படி சொல்ல, தில்லைக்கூத்தன் அவரது பாதத்துக்கு கிட்டவே உங்களை கொண்டு போய் சேர்க்கும் கட்டாயம். அப்படி இருக்கத்தக்கதாக நீங்க எடுக்கிற முயற்சி, பெரிய பெரிய அளவில் எடுக்கிற முயற்சி எல்லாம் நிச்சயமாக வெற்றி அடையும். இப்படியான துறைகளை நீங்க தெரிவு செய்து நீங்க படிக்கிறதோட உங்களை சார்ந்த மற்ற சமூகத்தார்களையும் இதற்கூடாக இட்டு செல்வீங்கன்னு சொல்லி நான் மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.
நிச்சயமாக நீங்கள் பல விடயங்களை எங்களோடு பகிர்ந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய பெருமதிமிக்க நேரம் தெரியும் எங்களுக்கு. நீங்கள் மிகுந்த ஒரு வேலைப்பளுவுக்கு மத்தியிலும் குறிப்பாக இன்று நிகழ்ச்சி பதிவு செய்யப்பட்ட நாள் என்பது மிகுந்த ஒரு வேலைப்பளுவை தரக்கூடிய நாள் உங்கள் போன்ற ஆசிரியர்களுக்கு இருந்தாலும் கூட எங்களுடைய அழைப்பை ஏற்றி வருகிறது மிக பெருமதியான விடயங்களை எங்களோடு பகிர்ந்து இருக்கின்றீர்கள். மீண்டும் நாங்கள் உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. தொடர்ந்து மற்றும் ஒரு துறைக்கு அப்பால் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கலாம். இவ்வாறு துறை சார்ந்த பெருமகளோடு தொடர்ந்து நாங்கள் உங்களை சந்திப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற விடயத்தை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் கீர்த்தனன். வணக்கம்.